எவ்வளவு தைரியம் இருந்தா கொலை செய்த பாடியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பான். அவன் செஞ்சது போலீஸுக்கே சவால் விடுற மாதிரி இல்ல.
ஒவ்வொரு தடவையும் கருவாயன் எப்படியோ தப்பிச்சிடுறான் சார்.
நோ நோ, கருவாயனோட கேஸ்ல உங்க அணுகுமுறை சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அவன் தப்பிக்கிறதுக்கு ஊர் ஜனங்களே சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணலாம்.
எப்படி பிடிச்சிடுறேன் சார்?
பிடிச்சே தீரணும். உங்களுக்கு 48 மணி நேரம் டைம் தர்றேன். உயிரோடு பிடிக்க முயற்சி பண்ணுங்க, இல்ல ஷூட் பண்ணுங்க. இது கலெக்டர் ஆர்டர்.
கான்ஸ்டபிள், சிகரெட் வாங்கிட்டு வா.
Yes sir.
அண்ணே, நான் இட்லி கட்டிட்டாங்க.
ஏண்டா பாண்டி, தினமும் இட்லி கட்டிட்டு போறியே, யாருக்குடா?
எங்க அக்காவுக்கு தான்.
சரி சரி, இந்தா.
அண்ணே, ஒரு 4 இட்லி கட்டித்தாங்க.
என்னத்தா உனக்குன்னு சொல்லி இப்பதான் உன் தம்பி 4 இட்லி வாங்கிட்டு போறான்.
எனக்கா?
ஆமா,
எனக்கு நான் ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்லியே.
யாருக்குடா இட்லி?
எனக்கு தான் சார்.
பொய்யா சொல்றேன்? கருவாய் எங்க?
தெரியாது சார்.
சொல்லு,
தெரியாது சார்.
உண்மையை சொல்லு. எங்க இருக்கிறான் கருவாயன்?
தெரியாது சார்.
சொல்ல மாட்டேன்.
எனக்கு தெரியாது சார்.
சொல்ல வரைக்கும் விட மாட்டேன். எங்க இருக்கிறான் சொல்லு. உண்மையை சொல், இல்ல கொன்னுடுவேன்.
சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
பாக்கிறதுக்கு தானே கான்ஸ்டபிள், இவனை சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு போங்க. அப்போ கருவாயன் இங்கதான் எங்கேயோ இருக்கணும். டே முத்து,
ஆடு மேய்க்கிற பயலுக்கு இருக்கிற துணிச்சலை பாத்தியாடா? கருவாயனை காட்டி கொடுக்கூடான்னு சொல்லி நாக்கியா அறுத்துக்கிட்டான்.
யாரு நம்ம காளிமா தம்பியா?
ஆமா ஐயா.
ஊருக்குள்ள போகணும், பையனை பார்த்தாகணும். இப்ப என்ன பண்றது? ஏய்,
ஏன் சாமி?
யார் நீ? ஊருக்கு புதுசா இருக்கு.
நான் அம்மாசையோட மச்சான், சமயநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்படியா? துணி மட்டையெல்லாம் கொடு, அம்மாசி வீட்டுல நான் கொண்டு போய் சேர்த்துறேன்.
நீ யாரு என்னன்னு தெரியாம எப்படி சாமி கொடுக்கறது? ஒரு துணி காணாம போனா கூட வம்போ வம்பு. விருந்துக்கு வந்தவன போய் விவகாரத்துல மாட்டி வைக்க பாக்குறீங்களே, சரியா போச்சு போங்க.
நான் தான் கருவாயன்.
ஐயா சாமி, மன்னிச்சுக்கணும் சாமி, நீங்க தான் கருவாயனா சாமி? என் மச்சான் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கு சாமி. இந்தாங்க சாமி, இந்தாங்க புடிங்க சாமி. பத்திரமா பார்த்து போங்க சாமி. இந்த பாழா போன போலீஸ்காரனுங்க உங்களை பிடிக்கணுங்கிறதுக்காக கண்டடத்துல எல்லாம் சுத்துறாங்க சாமி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே போகல அந்த கழுதி ஓட்டிட்டு போயிருங்க சாமியோ.
தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. என் கல்யாணம் அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. சொந்த பந்தம் ஏதும் இல்லை, சொத்து சோகம் தேடவில்லை. நெஞ்சோட நான் வளர்த்த முல்லை கொஞ்சத்தான் இப்போது இல்லை. திருநாள காணாம குயில் ஒண்ணு போச்சு, திருபோட்டு சாமிக்கு இனியவரோடு பேச்சு. உடலுக்குள் சுமையாக உலவுது மூச்சு, உலகத்தில் எனக்குள்ள எல்லாமே போச்சு. கடிவாள இல்லாத குதிரையத்தான் வல போட்டு பிடிக்க பல பேருதான். கடிவாள இல்லாத குதிரையத்தான் வல போட்டு பிடிக்க பல பேருதான். அட எதை சொல்லுறது எதை தள்ளுறது, எவன் பிறந்து இதை வெல்லுறது. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. தினந்தோறும் சுமக்குறோம் பொதியே, தலைமேல போட்ட விதியே. அழுதன்ன தொழுதன்ன லாபம், அவனும் தான் நினைக்கல பாவம். அநியாயம் ஊருக்குள் அதிகாரமாச்சு, அதுக்கு தான் மனசாட்சி துணை போகலாச்சு. புலியெல்லாம் பசுத்தோலில் உலவுது தம்பி, புரியாத சனமெல்லாம் வணங்குது நம்பி. பல பெண்கள் மணவாழ்க்கை பறிபோனது, பணக்கார சொல்லேதான் சபையேறுது. பல பெண்கள் மணவாழ்க்கை பறிபோனது, பணக்கார சொல்லேதான் சபையேறுது. அடமெல்ல முடியல சொல்ல முடியல, கொட்டியதனால முடியல. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. ஏ தன்னானே தன்னே தன்னானே தன்னானே தன்னே தன்னானே, ஏ தன்னானே தன்னே தன்னானே.
கருப்பாயி, கொஞ்சம் குடிக்க தண்ணி உண்டாமா? அப்பா
கும்பிடுறோம் சாமி.
வணக்கம்மா.
அடி பலமா விழுந்துருச்சா? மன்னிச்சுப்பா. தம்பி கருவாயா, மாட்டிக்கிட்டியாப்பா? தப்பிக்க நினைச்ச ஷூட் பண்ணிருவேன்.
தண்ணி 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 தண்ணி.